அனைவருக்கும் திருப்பஸ் அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தா செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் குணநலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நாம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் எப்போவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பந்திக்கு முந்து சண்டைக்கு பிந்துங்க. அதே ஆனால் இவங்க வித்தியாசமாக சண்டைக்கு தான் முந்தி நிற்பாங்க. ஏன்னா சண்டைங்கிறது இவங்க இயல்புலேயே ஊர்னது. அளவுக்கு அதிகமான கோபம். சண்டையும் கோபமும் எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த கோபங்களும் சண்டைகளும் நியாயமான கோபமாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை பிறந்துட்டாவே அவங்க நியாயத்துக்காக கோபப்படுறவங்களாவே அதிகமாக இருப்பாங்க. உடல் அதிக திண்ணமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மிக்கவங்க. உடல் ரொம்ப வலுவான இருக்கும். எதையும் எதிர்த்து நிற்கிற சக்தி மிக்க உடலாக உடல் வாய்ப்புகள் இயற்கையாகவே இவங்களுக்கு அது அமைஞ்சு போகும். அதே சமயம் அதிகார பதவியில் அதிகமாக இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான். அதிகாரி பதவியில் இருப்பாங்க. அதில் போய் சேரணும் ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்ற திறமையுமே இயல்பாகவே பிறவியில் கொண்டவங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான். அதே சமயம் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அதிகமான போராட்ட குணம் இருக்கும். எதையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. கண்டிப்பாக அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த வேலை செய்தாலும் சரி அந்த வேலையில் மிக அதிகமாக கவனமாகவும் அந்த வேலையை நேர்த்தியாகவும் மிக விரைவாகவும் முடிக்கிற திறமை கொண்டவங்க தான் இவங்க. எப்பவுமே உழைப்புக்கு எப்பவும் பயப்பட மாட்டாங்க. எந்த விதமான உழைப்புகள் கொடுத்தாலும் அதை பர்ஃபெக்டாக செய்கிறவங்களும் இவங்களே தான். ஸோ ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், கோபங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி பார்க்குறப்போ அளவுக்கு அதிகமான போராட்ட குணங்கள், ஒரு குறிக்கோளை எய்ம் பண்ணிட்டா அதை கரெக்டாக கொண்டு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. அந்த மாதிரி தன்மையெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்போது செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இவங்க எந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும்போது இவங்களோட இயல்பை இன்னும் அதிகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறப்போ இது ஒரு நெருப்பு கிரகம். செவ்வாயின் ஆதிக்கத்தின் கீழ் வர்ற நாளாகவும் இருக்கிறனால இது ஒரு ஆண் நெருப்பு கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்படிங்கும்போது தீப ஒளி இவங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்குது. வீட்டில் மண் தீபத்தை ஏற்றி வழிபட வழிபடவே அந்த மண் தீபமே ஒரு கடவுளை நினச்சி இவங்க வணங்கிட்டு இவங்க ஆசையில் சொன்னாவே இவங்களுக்கான பலன்களை சீக்கிரம் பலிக்கும். அதே போல் கோயில்களுக்கு இவங்க தீபம் ஏற்றத்துக்கு நல்லெண்ணெயை தானமாக கொடுக்கறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் ஒரு ஆண் கிரகம், அது மட்டும் இல்லை ஒரு போர் கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறனால காவல்துறையில் பணிபுரிபவர்கள் அல்லது இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கு இவர்கள் நட்பு வட்டங்களை ஏற்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாலும் சரி, அது மூலயமா இவங்களுக்கு நிறைய ஆதாயங்களும் அந்த அதிகார பதவிகளும் மிக விரைவாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது மட்டும் போகாது, ஆண் தெய்வமாக வரனால ஆண் காவல் தெய்வம் அப்படின் போது tamilnadu டில் கருப்புசாமி ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அந்த நாள் செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு கருப்பு சாமி வழிபடுவது, எந்த கோயிலில் இவங்க நேர்த்தி கடன் செய்கிறதா இருந்தாலும் ஆயுதங்களை நேர்த்தி கடனாக, அதாவது ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுற விஷயத்தை நீங்கள் சொன்னாலும் இது நிறைவேறினா இந்த பொருளை கொடுக்குறேன்னு நீங்கள் கோயிலில் வேண்டும் போது அந்த மாதிரி வேண்டுதலை நீங்கள் ஆயுதங்களாக கொடுக்குற மாதிரி வேண்டிக்கிறது விசேஷம். அப்படி வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த ஆயுதங்களை கோயிலுக்கு வாங்கி தர்றதுனால மிக அற்புதமான பலன்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.